இரண்டாயிரத்தி பதினான்குக்கு முன்பு ஒன்று புள்ளி மூன்று லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான எண்ணெய் கடன் பத்திரங்களை வழங்கியுள்ளது அந்த அரசாங்கம். அதன் மூலமாக நாட்டினுடைய கடன் சுமை பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. சரி, கடன் சுமை ஜாஸ்தி ஆச்சுன்னா அதுக்கு வட்டி கட்டணும் இல்லையா? வட்டி எப்படி கட்டுவோம்? நம்மளே போன்றோர் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு செலுத்தக்கூடிய வரி மூலமாக இந்த வட்டியை கட்டினாங்க. இப்போ இந்த வரி பணமானது மக்கள் அவங்களுக்கு அரசாங்கம் ஏதாவது செய்யாதா, உட்கட்டமைப்பு வசதிகள் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரல் டெவலப்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ண மாட்டாங்களா அப்படின்ற ஆசையோட அவங்களுடைய கஷ்டப்பட்டு கடின உழைப்பால சேமித்த பணத்தை வரி கட்டுறாங்க. இந்த வரியை அரசாங்கம் வட்டி கட்டுவதற்கு பயன்படுத்தி கொண்டிருந்தது இரண்டாயிரத்தி பதினான்குக்கு முன்பு. ஆனால் நம்மளுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்ததுக்கு அப்புறமா அவருடைய ஆட்சி காலத்துல, அதாவது இரண்டாயிரத்தி பதினான்கு ஆண்டுக்கு அப்புறமாக ஆட்சிக்கு வந்ததும் இது போன்ற congress ஆட்சியில் கட்டி முடிக்கப்படாத கடன்கள் என்னென்ன அப்படின்னு பட்டியலிடப்பட்டு ஒன்னொன்னா திரும்பி செலுத்த ஆரம்பிச்சாங்க. இப்போ நாட்டினுடைய உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த தொடங்கினாரு. இதனால பொதுமக்களுக்கு அடி அடிப்படை பொதுமக்களுக்கு என்னென்ன தேவையான வசதிகளோ அதெல்லாத்தையும் கிடைக்க தொடங்கிருச்சு. நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய வீட்டுல தண்ணி வசதியே இல்லாம இருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் ஜல்ஜீவன் மூலமாக தண்ணீர் கொடுத்தார். மேலும் நிறைய வீட்டுல ஒரு கேஸ் அடுப்பு இல்லாம இருந்துச்சு. இன்னும் கஷ்டப்பட்டு மகளிர்லாம் ஊதிட்டு இருந்தாங்க. அது போக இப்போ கேஸ் வந்துருச்சு, கேஸ் அடுப்பு வந்துருச்சு, வீட்டுக்கு வீடு கேஸ் வசதி, மின்சார வசதி, குடிநீர் வசதி அப்படின்னு மக்களுடைய வரி பணம் இப்போதான் சரியாக அவங்களிடமே திரும்பி போய் சேர்க்கப்பட்டது. சுதந்திரம் பெற்று எழுபத்தைந்து ஆண்டுகள்ல முதல் முறையாக இது நம்மளுடைய பிரதமருடைய ஆட்சியில நடந்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறது. ஒரு ரூபா கூட ஊழல் இல்லாத ஆட்சி அப்படின்னு பெருமையாக நம்மளுடைய நரேந்திர மோடிஜியினுடைய ஆட்சியை சொல்லிக்கலாம். இவரோட வழியில தமிழ்நாட்டிலையும் ஊழலற்ற ஆட்சியை அமைப்பதற்காக annamalai அண்ணன் மிகவும் பாடுபட்டு கொண்டிருக்கிறார். அவருக்கு உங்களுடைய சப்போர்ட் தேவை. இந்த வாட்டி கோவையில நம்மளுடைய அண்ணனை தலைவரா ஏற்றுக்கோங்க. நம்ம கோவை நம்ம அண்ணன், வாக்களிப்பீர் annamalai அண்ணன் அவர்களுக்கு. ஜெய்ஹிந்த்.